நம பார்வதீபதை ஹர மகாதேவா. ஞானமே வடிவாகிய ஞானமா நடராச பெருமான் திருவருளையும் சித்தாந்த சைவத்தின் ஆதி பரமாச்சாரியார் ஸ்ரீ மெய்கண்ட தேசிக உத்தமருடைய குருவருளையும் திருக்கயிலாய பரம்பரை மெய்கண்ட சந்தானம் திருவாவடுதுறையாதீனம் ஸ்ரீலஸ்ரீ 24வது குருமகா சன்னிதானம் அவருடைய குருவருளையும் அடியேன் முதற்கண் முக்கரணங்களால் வணங்குகிறேன். சைவர்களுக்கு மிக மிக முக்கியமான நூல்களுள் ஒன்று பெரிய புராணம். அது வெறும் சைவ சமய இலக்கியமாக மட்டும் திகழாமல் தமிழர்களுடைய வாழ்வியல் முறையை படம் பிடித்து காட்டுகிறதுன்னு சொன்னால் அது மிகையாகாது. அதாவது அந்த காலத்தில் தமிழர்கள் எப்படி வாழ்ந்தாங்க, ஒருத்தருக்கு ஒருத்தர் எப்படி பேசிக்கிட்டாங்க, பழகுனாங்க, அவர்கள் வாழ்வியலில் கடைபிடித்த நடைமுறை என்ன அப்படிங்கிறதெல்லாம் சொல்லோவியமாக நமக்கு சேக்கிழார் பெருமான் அமைத்து கொடுத்திருக்கிறார். உதாரணத்துக்கு யாராவது ஒருத்தர் வந்து நம்மக்கிட்ட நம்ம ஊர்க்காரரை பற்றி விசாரிக்கிறான்னு வச்சுக்கோங்க. நம்ம உடனே அவர்கிட்ட என்ன பதில் சொல்லுவோம்? பதில் சொல்கிறத விட அவரை பார்த்து, நீ யார், எங்கேருந்து வர, நீ ஏன் இதெல்லாம் கேட்குற, உனக்கு என்ன வேணும் அப்படின்னு பல கேள்விகளை அடுக்கிக்கிட்டே போவோம். இப்போ அவர் கேட்ட கேள்விக்கு பதில் சொல்லாததோடு மட்டும் இல்லாமல் அவரை கேள்வி கேட்டு மடக்கிறது தான் இன்றைய நடைமுறையாக இருக்குது. ஆனால் அன்றைக்கு மக்கள்லாம் எப்படி இருந்தாங்க தெரியுமா? நாவுக்கரசு பெருமான் ஒரு முறை திங்களூருக்கு எழுந்தருளுகிறார். அப்படி அவர் வரும்போது அவர் பார்க்குறாரு, எங்கே பார்த்தாலும் திருநாவுக்கரசர் தண்ணீர் பந்தல், திருநாவுக்கரசர் சோலை, திருநாவுக்கரசர் சாலை அப்படின்னு எல்லா இடத்துலையும் அந்த பேர் வச்சிருக்கு. இதை பார்த்த உடனே அவருக்கு ஒரே ஆச்சரியம். இந்த பேரெல்லாம் இங்கே வச்சு இப்படி அமைத்தவர் யார் அப்படின்னு அந்த ஊர்க்காரங்கிட்ட கேட்கும்போது, இப்பந்தர் இப்பெயரிட்டு இங்கு அமைத்தார் யார் என்றார்க்கு, அப்பந்தர் அறிந்தார்கள் ஆண்ட அரசு எனும் பெயரால் செப்பரும் சீர் அப்பூதி அடிகளார் செய்தமைத்தார் தப்பின்றி எங்கும் உள சாலை குளம் கா என்றார். இந்த பேரெல்லாம் வச்சு அமைச்சவர் யாரு அப்படின்னு கேட்ட உடனே அந்த ஊர்க்காரங்க சொல்கிறாங்க, இப்படி ஆண்ட அரசு திருநாவுக்கரசின் சுவாமிகளின் பெயரால் இதையெல்லாம் அமைச்சவர் பெருமைமிக்க அப்பூதியடிகளார்னு ஒருத்தர். அவர்தான் இந்த சாலை, குளம், சோலை, தண்ணீர் பந்தல் இதெல்லாம் அமைச்சார்னு சொல்கிறார். இப்படி இதெல்லாம் கேட்ட திருநாவுக்கரசு பெருமான் மிகுந்த ஆச்சரியம் அடைந்து, இதுக்கெல்லாம் காரணம் என்ன, அவர் எங்கே இருக்காரு அப்படின்னு அந்த தண்ணீர் பந்தலில் இருக்கிறவனை பார்த்து கேட்குறாரு. கேட்ட உடனே அவர், என்று உரைக்க அரசு கேட்டு இதற்கு என்னே கருத்தென்று நின்றவரை நோக்கி அவர் எவ்விடத்தார் என வினவ, துன்றிய நூர் மார்பரும் இத்தொல்பதியார் மனையின் கண் சென்றார் இப்பொழுது அதுவும் செய்தன்று நனித்தென்றார். அதாவது அவர் எங்கே இருக்காரு அப்படின்னு கேட்ட மாத்திரத்திலேயே அந்த தண்ணீர் பந்தலில் இருக்கிறவர் சொல்றாரு,
துன்றிய நூல் மார்பினர், அதாவது மென்மையான நூலை அணிந்த அந்தணர் குலத்தைச் சேர்ந்தவர்.
இத்தொல்பதியார், அவருக்கு இதுதான் சொந்த ஊர். மனையின் கண் சென்றார், இப்பொழுதுதான் வீட்டுக்கு போனார். அதுவும் செய்தன்று நடித்தன்றார். அதுவும் ரொம்ப தூரம் இல்லை, அதுவும் தெரியுது பார்த்தீங்களா, அதுதான் அவருடைய வீடுன்னார். அப்போது நம்ம ஒரு கேள்வி கேட்டால் அதுக்கு பதில் கேள்வி கேட்காம அவருடைய முழு விவரத்தையும் எவ்வளவு பணிவாகவும் இனிமையாகவும் அவருக்கு எடுத்துரைத்தார் அப்படிங்கிறத பெரிய புராணத்தில் சேக்கிழார் பெருமான் தமிழர்களுடைய மரபு இதுதான் அப்படின்னு நமக்கு அறுதியிட்டு படம் பிடிச்சு காட்டியிருக்காரு.
இதையே தான் தெய்வப்புலவரும் பணிவுடையன் இன்சொலனாதல் ஒருவர்க்கு அணி அல்ல மற்ற பிற என்று அருளி செய்திருக்கிறார்.
அதாவது தன்னிலும் தாழ்ந்தவர்களிடத்தும் பணிவாக இருத்தல், அவர்களிடத்திலேயும் இனிமையான சொற்களை பேசுதல், இதுதான் ஒருத்தருக்கு அழகு. மற்றபடி அவருடைய உடல் அமைப்போ அவருடைய நிறமோ அவர் அணிந்திருக்கிற ஆடை ஆபரணங்களோ ஒருத்தருக்கு அழகாகாது, அணி அல்ல, அதெல்லாம் நிச்சயமாக அழகாக ஆகாது. அவர்களுடைய பணிவும் மற்றவர்களிடத்திலே பேசும்போதும் இனிமையாக பேசுவதும் தான் ஒருத்தருக்கு சிறந்த அணியாகும் அப்படிங்கிற குறளுக்கு இலக்கணமாக இந்த பெரிய புராண செய்தி அமைந்திருப்பது நாம் எல்லோரும் தெரிந்து கொள்ள வேண்டிய ஒன்று. இதன் மூலமாக இதுதான் தமிழர்களுடைய மரபு. அதாவது ஒருத்தர் நம்மக்கிட்ட ஒன்று கேட்குறாருன்னா அவர்கிட்ட பணிவாகவும் இனிமையாகவும் அதற்கு பதில் சொல்லணும் அப்படிங்கிறது இதன் மூலமாக நமக்கு தெளிவாக தெரிகிறது. சிவா திருச்சிற்றம்பலம். நம பார்வதீபதயே ஹர மகாதேவா.